ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கிச்சனில் பார்க்க போகிறோம்னா டிஷ் பேர் வந்து கஜரா பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாண்டில் எல்லாம் விற்கும். bus stand Gajra செய்ய போகிறேன். அது எப்படி செய்யலான்றதை பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். கூடவே ஏலக்காய் நசுக்கி போட்டு வச்சுருக்கேன். ரவையும் ஏலக்காயும், ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கேற்ப நான் நெய் சேர்க்கிறேன். அல்லது நீங்கள் டால்டா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. டால்டா இல்லைன்னா நெய் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு நம்ம சுவையான ஹெல்த்தியான கஜரா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்து ஃபஸ்ட்டு கோதுமை மாவை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இது கூடவே ரவையும் சேர்த்துடணும். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கின்னு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். ஏன்னா இனிப்பாக இருந்தாலும் உப்பு போட்டால் தான் டேஸ்ட் நமக்கு ஹைலைட்டாக இருக்கும். அதுக்காக தான் சால்ட்டு கொஞ்சமாக சேர்க்குறேன். கூடவே சர்க்கரையும் சேர்த்துடுறோம். இனிப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு கம்மியாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடணும். கூடவே நெய்யும் சேர்த்துட்றேன். கூட ஆப்ப சோட்டா மாவு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுவே சாஃப்டாக இருக்கும். கடையில் விற்கிறவங்க அது நல்லா இதுவாக மாவாக வரணும் அப்படின்றதுனால சேர்ப்பாங்க. அதுக்கு தான் நம்ம நெய் சேர்த்துருக்குறோம். இதுவே போதும். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். இப்போது தண்ணி சேர்த்து நம்ம உருண்டை பதத்துக்கு இதை பிசையணும்.
முட்டை வெந்துச்சாமா? என்னம்மா பண்ற?
இப்போது இதை ஒன்றா கலந்து 10 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஏன்னா ரவை வந்து ஊறணும் இல்லையா? ரவை ஊறினதும் நமக்கு எடுத்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவமாக ஆகிடும். அதுக்காக பாருங்கள், தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம தலை தலைன்னு கலந்து விட்டுட்டு 10 நிமிஷம் ஊற விடணும் இதை. அப்போ வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஷேப் எப்படி தேவையோ நம்ம போட்டுக்கலாம். உருண்டையாக போட்டுக்கலாம், கேக் மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும்.
இப்போது மூடி வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், மாவு வந்து இப்போ ஒரு 5 மினிட்டுக்கு மேலே ஊறிடுது. நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. நம்ம வந்து கெட்டியான பதத்துக்கு அழகாக மாவை ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை உருண்டை பிடிக்கிறதுக்கு நம்ம வந்து மேலே ஒட்டாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் நெய் வச்சுருக்கிறேன். தொட்டு தொட்டு உருண்டை பிடிக்க இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து பேன் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம் பொரித்து எடுக்கிறதுக்கு. பேன் வச்சுட்டேன், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் வந்து தேவைக்கு ஏற்ப நம்ம போட்டுக்குவோம். இந்த கஜரான்றது சின்ன பிள்ளைங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பஸ் ஸ்டாண்ட்லலாம் அந்த காலத்துலலாம் 2 ரூபா விற்கும். 2 ரூபா 1 ரூபா விற்கும். செங்கல்பட்டுன்றது எங்களுக்கெல்லாம் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். பாட்டி வீட்டுக்கு லீவ்லலாம் போகணும்னா பாட்டி கூட போனால் எனக்கு கஜரா வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே அடம் பிடிச்சி கேட்பேன் நான். அப்போது அதே கடை இன்னமும் இருக்குது செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லலாம். இப்போ வந்து 18 ரூபாய் ஆயிடுச்சு ஒரு கஜராவோட விலை. அவ்வளோ பெருசாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டோம்னாலே வயிறு நிறைஞ்சிரும். அந்த மாதிரி இது எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் டிஷ் தான். நம்ம என்ன தான் ரிச்சான ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் இல்லை ஹோம்லேயே பண்ணி விற்கிற பொருட்கள் சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி இதுதான், எல்லாருக்குமே பிடிக்கும். அது எப்படி நம்ம வீட்டிலையே பண்ணுறதுன்றதுனால தான் இன்றைக்கி இதை ஒரு இது பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ மாவு வந்து எண்ணெய் சூடு ஏறட்டுன்னு தான் நான் இப்போ கதை சொல்லின்னு இருக்கிறேன். மாவும் ரெடி ஆகிடுச்சு. இனிப்பு மட்டும் எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலவங்களுக்கு இப்போ யார் வீட்லேயும் டயபெட்டிஸ் இல்லாத வீடே கிடையாதுன்றதுனால சொல்கிறேன் நான். இனிப்பு பிடிச்சவங்க நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க, பிடிக்காதவங்க கொஞ்சம் கம்மியாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஹெல்த்துக்கு எது நல்லதோ அதை தான் இது பண்ணணும். நிறைய இதில் நான் சர்க்கரையை வெள்ளை சர்க்கரையே போட்டு பயன்படுத்த மாட்டேன். இது கஜரான்றதுனால தான் நான் போடுறேன். முக்கால்வாசி எல்லாத்துக்குமே வெல்லம் தான் பயன்படுத்துவேன். சரி, இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடேறிடுது. எண்ணெய் நல்லா சூடேறினதும் அந்த உருண்டை வந்து அழகாக நம்ம பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிச்சி இது கஜரா பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுவையானதாக இருக்கும். பசி டைமில் நம்ம இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவோம். வெளியே போனாலே ஆசையாக இருக்கும். இன்றைக்கி கூட நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னாலும் இதுதான் சாப்பிட்ணுன்னு நினைப்போமே தவிர அதுக்காக தான் இதை பண்ணி காமிக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சிட்டா இப்போது இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கோங்க. உருண்டை பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெய் தொட்டு பண்ணிக்கலாம், இல்லை நெய் தொட்டு பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா கொஞ்சம் தண்ணி கூட நம்ம வடை உளுந்த வடைலாம் போகிறதுக்கு தண்ணி கையில் தொட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். அப்படி உருண்டை பண்ணிவிட்டு இதை வந்து லேசாக ஒரு நைஃப்பில் கட் பண்ணிவிட்டு கூட போடலாம். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா வேகுன்றதுனால கட் பண்ணிக்குவாங்க நைஃப்பில். இப்போ நான் எப்படி கட் பண்ணணுன்னு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேற்றணும் தான் வெயிட் பண்ணுறேன். இப்போது ஃபஸ்ட்டு மாவை எடுத்து உருண்டை பண்ணிப்போம். இப்படி உருண்டை பண்ணிவிட்டு நல்லா பால் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக இப்படி கட் பண்ணிக்கணும். லேசாக ஒரு கோடு போட்டாலே போதும். இப்படி பண்ணிவிட்டு எண்ணெயில் நம்ம போட்டுடணும். உருண்டை பண்ணிவிட்டு இப்போ கூட இது இங்கே மறைமலை நகர்லேயே ஒரு கடையில் இது விற்குது. இங்கேயே கூட இது வாங்கிட்டு வருவாங்க வீட்டில். இது வாங்கின்னு வாங்கன்னு நானே சொல்லி அனுப்புவேன். அந்த மாதிரி ரொம்பவே சுவையாக இருக்கும். அது நல்லா டால்டெல்லாம் போட்டு பண்ணுறதுனால கடையில் அவங்க ஆப்போசோட்டா மாவு போடுவாங்க, அதுதான் ப்ளஸ்ஸு. நான் அது வீட்டில் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு வயிறு வலிக்குன்றதுனால அது நான் சேர்க்கலை. உங்களுக்கு மாவு ஒட்டாமல் இருக்கணும்னா நீங்கள் தண்ணியே கையில் தொட்டுக்கோங்க. ஆயில் ஏன்னா நான் நெய் ரொம்ப போட்டுட்டேன், அதனால் ஆயில் போடலை, நான் தண்ணியே தொட்டுக்கிறேன். இப்படி உருண்டை பண்ணிவிட்டு சும்மா ஒரு கட்டு ஒரு கோடு கூட இப்படி போட்டிங்கன்னா போதும்.
மைதா மாவில் கூட செய்வாங்க. நான் அவ்வளோ ஹெல்த்தி கிடையாது, மைதா மாவு டிஷ்லாம் ஒரு லிமிட்டு தான் நமக்கு. அதனால தான் நான் இந்த இதில் கோதுமை மாவு போட்டிருக்கேன். கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால தான் இந்த டிஷ் பண்ணி காமிக்கிறேன். 10 மினிட்ஸில் சுவையான ஹெல்த்தியான கஜரா ரெடி பண்ணிடலாம். நம்ம மாவு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். மொறு மொறுன்னு ஊறி வந்தால் தான் அது உருண்டை பிடிக்க நமக்கு சரியாக இருக்கும். பொங்கல்லாம் முடிஞ்சிடுது. பொங்கல் வந்ததுனால சரியாக எதுவும் வீடியோ போட முடியல என்னால். அதனால தான் இன்றைக்கி இது போடுறேன். பொங்கல்லாம் முடிஞ்சிட்டு இன்றைக்கி காணும் பொங்கல் ஸ்பெஷல். எல்லா இடத்துலையும் க்ரௌடாக இருக்குன்னு நாங்கள் எங்கேயும் வெளியே போகலை. வீட்லேயே எதுனா ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருவோம் பசங்களுக்கு. இதுதான் எங்களுக்கு வந்து இன்றைக்கி சரி வீட்டில் சும்மா இருக்கிறேன்னு இது பண்ணேன். இன்றைக்கி ஸ்பெஷலாக குழந்தைங்களுக்கு இன்றைக்கி இந்த டிஷ் தான் எங்கள் வீட்டில். சுவையான கஜரா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கஜரா இருந்தால் சாப்பாடு கூட வேணாம், இதையே சாப்பிட்டு நம்ம, ஏன்னா அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு இது ரொம்பவே பிடிக்குன்றதுனால தான் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நான் அதிகமாக இதை விரும்பி சாப்பிடுவேன். சரி, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குன்ட்டு இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் பண்ணியிருக்கேன். இங்கே பக்கத்துலலாம் கொடுக்கணும் இல்லையா குழந்தைங்களுக்குலாம். என்னோடய சேனல் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கேட்பாங்க பக்கத்தில், அதுக்காக கொஞ்சம் சின்ன சின்னதாகவும் பண்ணுறேன் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுனால. இது ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும், நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஆனால் நம்ம ஒரு 2 டேஸில் இது காலி பண்ணுறது தான் நல்ல விஷயம். நம்ம நிறைய செய்ய போகிறதில்ல. ஒரு 1/4 கிலோ ரவை, 1/4 கிலோ மைதா போட்டிங்கன்னா ஒரு 10 பேர் இருக்கிற வீட்டில் கூட ஆளுக்கு 2 சாப்பிடலாம். நம்ம வந்து 200 கிராம் மைதா, 200 கிராம் கோதுமை மாவு, 200 கிராம் ரவை தான் சேர்த்தேன். சர்க்கரையும் 200 தான் சேர்த்தேன் நான். அதுக்காக லிமிட்டாக நான் இதுவே எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள்.
சைஸ் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இன்றைக்குமே நான் அந்த பஸ் ஸ்டாண்ட் போனால் அந்த கடை இருக்கா அப்படி தான் பார்த்துட்டு வருவேன். இன்றைக்குமே அந்த செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில் அந்த கடை அப்படியே தான் இருக்குது. சைஸும் அதே சைஸ் தான் போடுறாங்க. காரமும் போடுவாங்க, இனிப்பும் போடுவாங்க. எல்லாமே விலைகள் மட்டும் கூடி இருக்குது. 2 ருபீஸ்லேருந்து இன்றைக்கி வந்து 20 ருபீஸ்க்கு வந்திருக்கு அந்த கஜராவோட விலை. நீங்கள் இன்றைக்கும் நம்மளனா செங்கல்பட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக போய் பாருங்கள். பஸ் ஸ்டாண்டில் அந்த கடைகள் இருக்குது. சுவையான சூடான இதெல்லாம் மழை நாளெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு கஜரா. இது கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கேன். சின்னது பண்ணுறதுக்கு கட்டு தேவையில்லைன்ட்டு நான் கட்டிங்லாம் போடலை, அப்படியே பண்ணிட்டேன். கஜரா கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. ஆறின பிறகு நான் உடச்சி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம் வச்சு வேக வைங்க. ஏன்னா உள்ளே வேகாமல் இருக்கும் இல்லையா. கொஞ்சம் நல்லா வேகணும்னா பெருசாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டேன். ஆனால் கஜராவில் அந்த கட்டிங் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கடையில் விற்கிறதுலாம் இந்த மாதிரி கட் பண்ணி தான் போட்டிருப்பாங்க. அந்த வேகும் பொழுது அப்படியே வெடித்த மாதிரி இருக்கும். அது பார்க்கும் போதே நம்மளுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கஜரா பாரம்பரியமான bus stand Gajra நீங்களும் வீட்டில் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனா குறைகள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். பொங்கல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் டெய்லி என்னோடய சேனலில் நல்ல நல்ல டிஷ்ஷாக போடுறேன். Okay, bye bye.